2005 ரொம்ப குவாலிட்டியாக இருந்து அதனால் எடுத்திருக்கோம். இந்த வண்டியில் டோர்லேயும் ஏர்பேக் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல லோ பட்ஜெட்ல ஒரு Benz ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதுவும் எப்படி கண்ணாடி மாதிரி சும்மா பல பல நிக்கா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சூமர்ல தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த புது ஷோரூம்க்கு இப்போ வந்து அப்டேட் ஆயிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசியில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினாலே போதும். அதுல நியர்பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இவங்க ஷாப் வந்து நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
2005 மாடல்.
ஆமா, எடுத்து கையில வச்சு ஓட்ட போறேன் நாங்க.
2005. ஆமாம், 2005
இடம் மாறியாச்சு வீடியோ போடணும்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக 2005 ரொம்ப குவாலிட்டியாக இருந்து அதனால் எடுத்திருக்கோம். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் வண்டி, டீசல் வண்டி
2005னா அப்போ பென்ஸ்னா அப்போ ஃபீச்சர்ஸ் கம்மியா இருக்குமா?
அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
இப்போ டோர்லலாம் ஏர்பேக் வருது. இந்த வண்டியில் டோர்லேயும் ஏர்பேக் வரும்.
பாருங்க, டாப்ல இருந்து அப்படியே வியூவை பாருங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி தான் இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. எல்லா வீலுமே அலாயில வந்து வந்துடும்.
70% மேலே இருக்கும் டயரில். எதுவுமே இப்போ கை கிண்டியில்
அப்படியே அந்த வீல்ல இருக்க அந்த அப்படியே அந்த Benz லோகோவை காமிங்க.
சிம்பிள்.
ஒரு லக்ஸூரியான வண்டி, டீசல் வேரியன்ட் தானேண்ணா?
ஆமாம் ஆமாம், diesel variant
C220
220 C220.
CDI.
ஆமாம்
Back side parking sensors எல்லாமே வந்துடும். 2005ல இவ்வளோ ஃபீச்சர்ஸோட வருது.
ஆமாம்
லோகோ பாருங்க. ரியர்ல டிஃபாக்கர்ஸ் அப்பவே வந்து வந்துருச்சு.
ஆமாம்.
ஆட்டோமேட்டிக் கியரு, ஸ்டீரிங்லேயே கண்ட்ரோலுக்கான ஃபீச்சர் கீ ஆப்ஷன்லாம் அப்பவே வந்துருச்சு.
குரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது.
அப்போ குரூஸ் கண்ட்ரோல்ல இருக்கு, குரூஸ் கண்ட்ரோல் இருக்கு.
குரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது.
இங்க பாருங்க, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்,
ஏசி எல்லாமே ஒர்க்கிங்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் 100% தான். டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. ஏசி என்ன ஏசினா வரும் அதுல?
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் AC வந்துடும்.
எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏர் பேக் இதுல எத்தனை வருது?
ஏர்பேக் எட்டுக்கு மேலே இருக்கும்.
கணக்கிலே அடங்கலை. இங்க பாருங்க, இங்க கூட டோர்ல கூட ஒரு ஏர் பேக் இருக்கு. அதை தான் சொன்னாப்ல. இப்போ சைட் டோர்ல எல்லாம் இப்போ வரக்கூடிய வண்டிகள் எல்லாமே வருது.
ஏர்பேக் இருக்கு.
இந்த பென்ஸுக்கான பட்ஜெட் அப்பலே கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம், பட்டன் கீ வந்துடும்.
பட்ஜெட்
ரெண்டு கீ இருக்குது.
டியூல் ஸ்பேர் கீ இருக்கு.
ரெண்டு கீ இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா தான்.
வெறும் 1,80,000க்கு Benz வாங்கி ஓட்டிடலாம்.
80,000 ரூபா தான் பென்ஸ்.
வண்டி இன்ஜின்லாம் பக்கா கிளாஸா இருக்குன்னு இருக்காப்ல,
ஆமாம், டீசல் வண்டி, மைலேஜ் 12-13 கிலோமீட்டர் கேரண்டியாக கிடைக்கும்.
தாராளமா கிடைக்கும்.
தாராளமாக கிடைக்கும்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் கண்டிப்பாக நெகோசியபிள் ரேட் கண்டிப்பாக இருக்கு.
நெகோசியபிள் உண்டு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு பண்ணித்தரேன்.
ஸோ கண்டிப்பாக கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் Benz தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.